சிவபுராணம் எல்லாரும் சேர்ந்து பாடலாம் ஓ நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்கொழுதும் என்னென்றில் நீங்காதான் தாழ்வாழ்கோகி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகி நின்ற அன்னைப்பால் தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க பிறப்பருக்கும் பிஞ்சகன்றன் வெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோண்டன் பூங்கழல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மையிலும் கோண்கழல்கள் வெல்க சிரம் குவிவார் ஓங்குவைக்கும் சீரோன் கழல் வெல்க ஈசனடி போற்றி அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நின்ற பருக்கும் மன்ன நடி போற்றி சீலார் பெருந்துரைனம் தேவ நடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் நவஞ்சம் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் சிந்தை சிவபுராணம் தன்னை முந்தை ஓய கண்ணுதலான் தன் கருணை அவனரு கழல் இறங்கி விநிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளை கொலியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சி பொல்லா வினையேன் புகழுமாறுன்றது ஏன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருதமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற எதிர்த்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திடவே எம் பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீசொற்சீய் உயையன உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற வெய்யா விமலா விளைபாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆள்வதன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமான விமதா பொய்யா இனெல்லாம் ஓயலல வந்தருடி ி விடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே தன்னை அகல்விக்கும் நல்ல விதே ஆற்றம் மன விருது அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அழுதருவாய் போக்குவாய் என்னை புகுமிப்பாயின் தொழும்பில் நாத்தத்தின் ஏரியாய்யாய் அரியானே மாற்றம் மனம் கழிய நின்றமரையோனே கரந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையில் தேனூரி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வலிவினையே தன்னை மறைந்திட மூடிய மாயிருளை அறம்பாவும் என்னும் அருங்கையற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி வலம் சோறு ஒன்பது வாயு குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா கலந்த அன்பாகி கசிந்து உள் உருவம் நலந்தான் இல்லாத சிறியற்கு நல்வி நிலந்தன் மேல் வந்தருளி நீல்கழல்கள் காட்டி நாயில் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயவான தேனார் அமுதே சிவபுரணே வாசமா பற்றி அருள் புரிந்து நெஞ்சில் பஞ்சம் கெட போயராது நின்ற பெருங்கருணை பேராறு ஆரா அமுதே அளவிடா பெருமானே போராதார் உள்ளத்து ஒழிக்கும் ஒளியானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதிய தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே ஞானத்தால் கொண்டுணர்வான் தம் கருத்தின் நோக்கடிய நோக்கே நுணுக்கடிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புடர்வும் இதா புண்ணியனே காக்கும் எம் காவலனே கால்வரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்ற சுடருளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றாட உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார கிடக்குடம்பில் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரணே ஓயிருந்து போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மேயானா நீ வந்து வினைப்பிற விசாராமே கள்ளப்புல குரம்பை கட்டழிக்க வல்லானே நல்லிருள் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே

எல்லாரும் கையில் வச்சிருக்கிற புக்கெல்லாம் கொடுத்துருங்க உங்களுக்கு வந்து இன்னொரு புக்கு தருவோம் நீங்கள் வீட்டுக்கு எத்தும் போலாம் இந்த புக்கெல்லாம் கொடுத்து முடிச்ச பிறகு உங்களுக்கு இன்னொரு வீட்டு அப்படியே உட்காருங்க இன்னும் பூஜை இருக்குடா ஆரத்தி பண்ண வேணாமா ஆ தெரியும் தெரியும் பசங்களுக்கு தெரியும் டெய்லி தான் ஆரத்தி அட்டன் பண்ணுறாங்களா வந்து போய் எல்லாத்தையும் ஆ மரம் ரெகுலராக இருக்கு அதெல்லாம் பண்ணுவாங்க

இது உங்களுக்கு ஆப்படிங்களா மிகவும் பிளவர்ஸ் போக